ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் சொர்க்கத்திற்கு நுழைவு வாயிலாக இருக்கார். நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார். அவர்கிட்ட பக்தி பண்ணினா போரும், அவரை வழிபட்டா போரும், நமக்கு சொர்க்கம் கதவை திறந்து வழி காத்துன்னு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்து அடுத்து தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாவது திருநாமம் சொல்கிறது ஓம் பிரஜாத்வாராய நமஹா அப்படின்னு இருக்கு. ஒரு ஆச்சரியமான திருநாமம். இதோட பொருள் என்ன அப்படின்னா, சந்ததி வளரணும். எல்லாருக்குமே ஒரு சந்ததி, நம்ம குடும்பம் சந்ததி வளரணும் வளரணும்னு ஒரு ஆசை இருக்குது தானே இருக்குது. அப்படி அந்த சந்ததி வளர்றதுன்னா என்ன? இவர்களுக்கு கல்யாணமாகி குழந்தைகள் பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தைகள் மூலிமா இவர்களோட சந்ததி பெருகிறது இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் பெறுறதுக்கு காரணமான பிரஜாத்வாரமாக இருக்கக்கூடியவர், காரணமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. இதில் ரெண்டு விதமான இதுக்கு விவரம் என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகள் பிறக்கிறது எப்படி பிறக்கிறதுன்னு ஒரு ஆண் பெண் சேர்க்கையினால் இனிமேல் அதுக்கு ஒரு காமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த காமமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா இவரே காமேஸ்வரன் காமேஸ்வரம் அப்படிங்கிறோம். அப்படின்னா இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அறநெறிக்கு உட்பட்ட காமம். காமம் காமம்னா ரொம்ப கொச்சையான ஒரு காமம் இல்லை, தார்மீகமான, அதாவது நமது தர்மத்தில் எப்படி இல்லாமல் சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்தந்த வயசு வந்ததுன்னா, வயசுக்கு வந்தாச்சு அப்படின்னா அழகாக ஒரு நல்ல ஒரு ஆணும் பெண்ணும் நல்ல குலத்தில் சேர்ந்தவர்கள் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கு உண்டான இல்லறத்தை நல்லறம், இல்லற தர்மம் இல்லற தர்மம் அப்படின்னு சொல்லியிருக்கே. அது ரொம்ப முக்கியமானதுன்னா சொல்லியிருக்கு. இன்னும் சொல்ல போனாக்க ஒரு மனித வாழ்க்கைக்கு இருக்கக்கூடிய பிரம்மச்சரியம் அப்படிங்கிற படிக்கிற காலம், அப்புறம் இல்லறத்தில் இருக்கிறது, துறவரத்தில் இருக்கிறது, வானப்பிரஸ்தம் அப்படின்னு தனிமையில் இருக்கிறது எல்லாம் இருக்கே. மற்ற ஆசிரமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற இடத்துல இருக்கிறவாளெல்லாம் தாங்கக்கூடியது எதுன்னு இல்லற வாழ்க்கை. இல்லறத்தான் தான் தாங்குறான். ஏன்னா இவரால் தான் சம்பாதிக்க முடியும், இவர்கள் தான் அடுத்தவர்களுக்கு எல்லாத்தையும் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அப்படி இருக்கிறது. அப்படி உயர்ந்ததான அந்த இல்லற தர்மத்தில் இருந்துட்டு அறநெறிக்கு உட்பட்டு காமத்தில் இருந்து நல்ல குழந்தைகளை அவர்கள் பிரஜைகளை உண்டு பண்ணுறது. அதனால தான் பிரஜாத்வாராய நமஹ அப்படின்னு. அப்படி சந்ததி வளர்க்குறது அப்படின்னா இது நமக்கு ஒரு கடனாகவே சொல்லியிருக்கு, கடமையாக சொல்லியிருக்கு. காரணம் என்னென்ன, நம் மூதாதையர்களுக்கெல்லாம் பித்திருக்கடன் பித்திருக்கடன் அப்படின்னு நம் மூதாதையர்களுக்கெல்லாம் நம்ம கடன் பட்டிருக்கோம். எப்படி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம கொள்ளு தாத்தா அவர் நம்ம தாத்தாவை பெற்று அவருக்கு வளர்க்குறதுக்கு ஏகப்பட்ட இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு எல்லாம் செலவழித்து அவர்கள்லாம் வளர்த்து எல்லாம் பண்ணி அவர்கள் ஒரு நிலைமைக்கு வந்ததுனால்தான் அவர் அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு நம்ம அப்பாவை பெற்றார். அந்த அப்பாவை வளர்க்குறதுக்கு இந்த தாத்தா எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோலாம் செலவு பண்ணியிருப்பார். அடுத்தது நம்ம அப்பா நம்மளை பெற்றார். இப்படி அவர்களவர்கள் தங்களோட சந்ததிகளை வளர்க்கறதுக்கு பெக்கிறதுக்கு வளர்க்கறதுக்கு எவ்வளவு இல்லாமோ கஷ்டப்படுறா இல்லையா, எவ்வளவோ செலவு செய்கிறா. இது இத்தனையும் கடன், அத்தனையும் கடன். அப்படின்னா கடன் வாங்கினவன் கடனை திருப்பி கொடுத்து தானே ஆகணும், இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு. அதனால்தான் பிதிரு கடன் அப்படின்னு நம் மூதாதையர்களுக்கு பெற்றோர்களுக்கு கடனாகவே சொல்லியிருக்கு. அந்த பிதிர்காரியங்களெல்லாம் நாம் சரியாக செய்யலைன்னா என்னென்ன, கடனை வாங்கிட்டு கடனை ஒழுங்காக செலுத்தலைன்னு தான் அர்த்தம். அப்படி கடனை செலுத்தலை அப்படின்னா, வாங்கின கடனை ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணும், தாமசம் லேட்டு ஆக்க ஆக்க வட்டியும் ஏறிண்டு போகும். டீஃபால்ட்டாக கொடுக்காதே இருந்தோம் அப்படின்னா சிறைக்கு போகிறதுலேருந்து ஜப்தி பண்ணுறதுலேருந்து என்ன வேணால் வரலாம், கஷ்டங்கள் வரலாம். அதை போல தான் இந்த மூதாதையர்களுக்கு கடன். அந்த கடனை அடைக்கிறதுல ஒரு விதம் என்னென்ன, சந்ததிகளை அடையிறதான். ஏன்னா நம்ம சந்ததி வந்துடுத்துன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் நாம் பண்ண போகிறோம், நம்ம அப்பாவுக்கு எல்லாம் பண்ண போகிறோம். நாமளும் போயிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்தது நம்ம குழந்தைகள் பண்ண போகிறது. இப்படி பாரம்பரியமாக பரம்பரையாக இது விட்டு போகாத இந்த கடன் அடைக்கிறதுங்கிறது தொடர்ந்து போயிட்டே வருது. அதனால தான் குழந்தைகள் பெக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு காமத்துக்காக மட்டும் இல்லை, நம் மூதாதையர் கடனையும் தீர்க்கறதுக்காக. அதனால தான் இப்படி அது ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த பிதிர்கடன்லாம் அடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சந்ததிகளை பெறத்துக்கு தேவையான காமமாக இருக்கக்கூடியவர், தார்மீகமான வழியில் அந்த காமத்தில் நமக்கு அருள் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தான் இவருக்கு பிரஜாத்வாராய நமஹ அப்படின்னு இருக்கு. காமேஸ்வரனாக தானே அவர் இருக்கார் அப்படின்னு. இதுக்கு ஒரு உதாரணமாக குடத்தில் பெண்ணை என்ற லீலை அப்படின்னு தியாகேஷ பெருமானோட லீலையில் வாமதேவருங்கிற ரிஷி, பெரிய வாமதேவருங்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச ரிஷி, அவரோட அப்பா லோகாட்சி ரிஷி அப்படின்னு. இந்த அப்பாட்ட லோகாட்சி ரிஷிகிட்டேயே வாமதேவர் வேதம், சாஸ்திரம், புராணங்கள், இதிகாசம், வேதாந்தம்னு எல்லாத்தையும் கற்று நன்னா தெரிஞ்சுட்டார். படிக்கிற காலத்தில் அந்த பிரம்மச்சரிய பருவத்தில் எல்லா வித்தைகளும் அப்பாட்டேருந்தே கற்று எல்லாம் தெரிஞ்சுட்டார். இப்படி எல்லாம் தெரிஞ்சுண்டு இந்த வேதாந்த ஞானம்லாம் வந்தோடனே இவருக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னா, இந்த குடும்ப வாழ்க்கையெல்லாம் இவருக்கு ஒரு பற்று இல்லாத போய் யோக மார்க்கத்தில் போகணும், அதனால இமயமலைக்கு போய் கடுமையான தவம் பண்ணி யோக மார்க்கத்திலிருந்து பேரின்ப நிலையை அடையணும் அப்படிங்கிற ஆசை வந்துடுத்து. இதுக்கு அப்பாட்ட போய் வணங்கி உத்தரவு கேட்டார். அப்பா பார்த்தார், நாம் இந்த புள்ளைய இருக்கிறதோ ஒரே புள்ள, இந்த புள்ள மூலியமாக தான் நம்ம சந்ததி பெருகவே முடியும். அப்படி இருக்கிறதே இந்த குழந்தை என்னடான்னா எல்லாத்தையும் படிச்சுட்டு, ஆனால் இவனுக்கு வேதாந்தத்தில் ஈடுபாடு ஈடுபாடு வந்து இப்போ யோக மார்க்கத்துக்கு மலை இமயமலையை பார்க்க போகிறேன்னு சொல்கிறானேன்னு அப்பாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனே அப்பா என்ன பண்ண எடுத்து சொன்னார், அப்பா நீ இத்தனை நாளைக்கு இது படித்து எல்லாம் தெரிஞ்சுட்ட, ஆனால் இதுக்கு அடுத்த கடமை நாம் தேவர்களுக்கு ரிஷிகளுக்கு இன்னும் நம் மூதாதையர்களுக்கு தேவ ரிஷி பித்திருக்கடன் அப்படி எல்லாம் சொல்லியிருக்கு சாஸ்திரங்களில். தேவர்களுக்கெல்லாம் கடன் பட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு மழை பெய்யறது, வியாதி குணமாறுது, அதுக்கு உண்டான மருந்து கிடைக்கிறது, மூலிகைகள்லாம் வளர்றது, இன்னும் எவ்வளவோ தேவர்களோட அனுகூலத்தினால்தான் நமக்கு எல்லாம் கிடைக்கிறது. அதனால் அவர்கள்ட்டேருந்து வாங்கிக்கிறோம்னா அவர்களுக்கு நாம் திருப்பி ஏதானும் நன்றிக்கு செலுத்தி தானும் கடன். ரிஷிகள் இப்படி இந்த கடன்லாம் இருக்குது, நான் மூதாதையர்கள் கடன் பட்டிருக்கோம், தேவர்களுக்கெல்லாம் கடன் பட்டிருக்கோம்னே நமக்கு சொன்னது யார்? ரிஷிகள் தானே. சாஸ்திரம் மூலியமாக தானே ரிஷிகள் சொல்லியிருக்கா. அப்படின்னா இவ்வளோ ஒரு பெரிய உபகாரம் பண்ணியிருக்காளே நமக்கு, அவர்களுக்கு நாம் ஏதானும் செலுத்த வேண்டாமா நன்றி? அதனால் தேவ ரிஷி பித்திரு கடன் அப்படின்லாம் இருக்குது. இதெல்லாம் அடைக்கிறதுக்கு அப்பப்படி தான் அடைக்க முடியும். அதில் பிதிர்கடன்லாம் அடைக்கிறதுக்கு நீ தக்க ஒரு நல்ல குணவதியான பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவளோட இல்லறத்தை நல்லறமாக நடத்திண்டு அதில் பிரஜைகளை உண்டு பண்ணி நீ இந்த பிதிர்கடனை அடைக்கணும்ப்பா, இதுதான் என்னோட ஆசை, இதுதான் நியாயமும் கூட அப்படின்னு எடுத்து சொன்னார். ஆனால் வாமதேவ ரிஷியோ எல்லாம் தெரியறது, ஆனால் இவர் மனசு இந்த கல்யாணத்தில் இதில் குல் இல்லற வாழ்க்கையில் விருப்பம் இல்லை, அவரால் அதில் ஈடுபடுறதுக்கு அவரால் மனசு லயிக்கவே மாட்டேங்கிறது. அதனால் இவர் என்ன பண்ணார், இல்லை இல்லை எனக்கு என்னமோ எல்லாம் வாஸ்தவம் தான், எனக்கு தெரியறது, நியாயம் தெரியறது, ஆனால் என்னால் அதில் ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு இவர் சொல்கிறார். உடனே அப்பா பார்த்தார், இந்த பிள்ளையை எப்படி தடுத்துன்னு. உடனே என்ன பண்ணார், சரி எனக்கு தெரியாது, நீ எனக்கு இத்தனை உனக்கு கற்றுக் கொடுத்தேன் இல்லையோ, வேத சாஸ்திரங்கள்லேருந்து எல்லாம் கற்றுக் கொடுத்தேன், நான் உனக்கு குருவாகவும் இருக்கேன், அப்பா மட்டும் இல்லை, எனக்கு நான் கற்றுக் கொடுத்ததுக்கு குரு தட்சிணை கொடுக்கணும் இல்லையோ, அந்த குரு தட்சிணைக்கு காணிக்கையாக நீ என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல பெண்ணை, குணவதியான பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவளோட குடுத்தனம் நடத்தி கொஞ்ச நாளைக்கு குடுத்தனம் நடத்தி குழந்தையெல்லாம் பிறந்தோன்னா அப்புறம் உன் விருப்பப்படி நீ என்ன வேணால் பண்ணிக்கலாம், யோக மார்க்கத்துக்கு போகலாம், இதுதான் நான் கேட்குற காணிக்கை, குரு காணிக்கை அப்படின்னு. இதை கேட்டோன்னே வாமதேவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தர்ம சங்கடமாக போயிடுத்து. அப்பா இப்போ குருவாக இருந்து குரு தட்சிணை கொடுங்கிறார், எப்படி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறது? அதனால் என்ன பண்ணினார், சரி நீங்கள் சொல்கிறபடியே நான் பண்ணுறதுக்கு இசையறேன், ஆனால் ஒன்றே ஒன்றும், இந்த உலகத்தில் ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்த எந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அப்படி ஒரு பெண் கிடைச்சதுன்னால், அயோனிஜையாக ஒரு பெண் கிடைச்சதுன்னா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அது மூலியமாக சந்ததிகளை நான் விருத்தி பண்ணிட்டு நான் என்னோடய யோக மார்க்கத்துக்கு போகிறேன் அப்படின்னு. அதனால நான் அதை தேடிண்டு போகிறேன் அப்படின்னு இவர் கிளம்பினார். பார்த்தர் வயசான அப்பாவான லோகாட்சி ரிஷி, என்ன புள்ள இப்படி ஒரு திடீர்னு இப்படி ஒரு கண்டிஷன், யாருமே போடாத கண்டிஷனை போட்டிருக்கானே அப்படின்ட்டு என்ன பண்ணார், இது எப்படி தான் நடக்க போகிறது, எங்கே கிடைக்கும் அயோனிஜியாக ஒரு பொண்ணு வேணும் அப்படின்னா எங்கே போய் கிடைக்க போகிறதுன்னு இவரும் ஆர்வத்தில் வயசான காலத்தில் பிள்ளையோடையே தேடின்னு போகிறார். இப்படி பல ஊருக்கு போனால், பல க்ஷேத்திரங்களுக்கு போனால், பல இடங்களுக்கு போனால், தேடோ தேடுன்னு தேடினா கிடைக்குமா என்ன? இப்படி பல இடங்களில் தேடிண்டு கடைசியில் ஆரூருக்கு வந்தால். ஆரூரில் வந்தால் கமலாலயத்தில் நீராடி தியாகேச பெருமானை பார்த்து எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்பா லோகாட்சி மகரிஷி ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமான்கிட்ட வேண்டின்றார். நான் என்னமோ கேட்க நினச்சின்னு கேட்க போக குருதட்சிணன்னு புள்ளை இப்படி ஒரு கண்டிஷன் போக இங்கே தேடின்னு அலைஞ்சின்னு இருக்கோம், என்னைக்கு இது மாதிரி அயோனிஜியாக ஒரு பொண்ணு கிடைக்கிறது, அதுக்கப்புறம் இவன் அதை கல்யாணம் பண்ணிட்டு இவனுக்கு பிரஜைகள்லாம் பிறந்து பிதிர்கடன்லாம் தீக்கிறது, நான் ஆசைப்பட்டபடி எந்த அப்பா அம்மாக்கும் தங்கள் குழந்தைகள் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைகள் குட்டிகளோட சௌக்கியமாக இருக்கணுங்கிறது தானே ஆசையாக இருக்கும். இது நியாயமான ஆசை தானே, இது நிறைவேறுமா முடிய முடியாதா, என் காலத்தில் இது நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு தியாகேச பெருமான்ட்டு வேண்டின்றார். வேண்டின்ட்டு என்ன பண்ணினார், இவர் ஒரு கலசம் தீர்த்தம் ஒரு குடத்தில் இந்த புண்ணிய தீர்த்தத்தை எடுத்து வச்சுட்டு அதில் மந்திர ஜபம் பண்ணி அதை வச்சுட்டு இருக்கார். இப்படி மந்திர ஜபம் பண்ணி வச்சுட்டு இவர் ஜபம் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, இப்படி சிவபெருமான்கிட்ட தினம் வேண்டிக்கிறார், இது என்னைக்கு நல்ல நாள் பிறக்கும், இவனுக்கு இப்படி ஒரு பெண்ணு கிடைக்கும், அயோனிஜியா ஒரு பெண்ணு எப்போ கிடைக்கும் கிடைக்கும், இந்த குழந்தைக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படின்னு இவர் ஏங்கிண்டே இருக்கிறதே பார்த்தார் சிவபெருமான். இந்த அப்பாவான லோகாட்சியோ அவரும் பெரிய தபஸ்வி, அவர் நியாயமான ஆசைப்படுறார். அதனால் இவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுறது அருள் செய்யறதுன்னு தீர்மானம் பண்ணினார். என்ன ஆச்சு அப்படின்னா, என்னைக்கு அப்படி ஒரு அது மாதிரி பெண் கிடைக்கும், நல்ல நாள் வரும் நல்ல நாள் வரும்னு எதிர்பார்க்கறது ஒரு நாளைக்கு அந்த நல்ல நாள் வந்தது. எப்படி அப்படின்னா, இந்த அப்பா லோகாட்சி மகரிஷி போய் அந்த தீர்த்தத்தை, கமலாலய தீர்த்தத்தை அந்த கலசத்தில் வச்சு அதுக்கு மந்திரசத்தினால ஜபம் பண்ணி எல்லாம் வச்சுட்டு இருக்கார் இல்லையா, அந்த தீர்த்த குடத்துலேருந்து ஒரு திவ்ய ஸ்வரூபத்தோட ஒரு பெண்மணி வெளியில் வந்தா, ஒரு கன்னிகை வெளியில் வந்தா. இதான் குடத்தில் பெண்ணை என்ற லீலைன்னு. தியாகேச பெருமானோட அருள்னால குடத்துலேருந்து ஒரு பொண்ணு வெளியில் வந்துடுத்து. இதெல்லாம் வெளியில் வருமா முடியுமா அப்படின்னா, ஞானசம்பந்தரோட வாழ்க்கையில் வரலாறுல பார்க்குறமே, திருமயிலையில் வந்து என்ன பண்ணார், அஸ்தியை ஒரு குடத்தில் போட்டு வச்சுக்க இவர் பதிகம் பாட என்னாச்சுன்னா அந்த குடத்துல இருந்த அஸ்தியெல்லாம் பெண்ணா உருவமாக மாறி வெளியில் வந்தது அப்படின்லாம் பார்க்குறோம் இல்லையா.
ஞானசம்பந்தரோட பாடலுக்கு அப்படி வந்தது அப்படின்னா இந்த பாடலுக்கு தலைவரான சிவபெருமானால் அப்படி கொண்டு வர முடியாதா? அப்படி அந்த குடத்துலேருந்து திவ்யமான ஒரு கன்னிகை வர அப்பா ஆச்சரியப்பட்டார். என்ன, நம்ம புள்ள ஒரு நடக்காத காரியத்தை கண்டிஷனாக போட்டான்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அப்படி நடக்கவே முடியாது அப்படிங்கிறத கூட சிவபெருமானோட அருள்னால நடந்துடுறது பாரு அப்படின்னு ஆச்சரியப்பட அந்த பெண் அப்புறம் கல்யாணம் பண்ணி அவருக்கு சந்ததிகள்லாம் வந்து அப்புறம் அவர் ஆசைப்பட்டபடியே யோக மார்க்கத்தில் போய் எல்லாம் போனதாக அவரோட கதை போகிறது. அதான் பிரஜாத்வாராய நமஹா. நியாயமாக இப்படி நமக்கு குடும்பம் வளரணும், சந்ததி வளரணும் அப்படின்னு நல்ல சத்பிரஜைகளாக பிறக்கணுமே, அதுன்னா முக்கியம். வம்ச விருத்தியாகிறது பெருசு இல்லை, அது நல்ல நம்மளோட இந்த தர்மத்துக்கு ஏத்தாப்புல அது அனுகூலமாக இருக்கிறாப்புல இருக்கணுமே, அதுவும் எங்கே கிடைக்கும்னு சிவபெருமானோட அருள்னால தான் கிடைக்கும்னு தெரியுது. அதனால தான் இவருக்கு பிரஜாத்வாராய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பிரஜைகளெல்லாம் அவர்கள் அவர்களுக்கு நமக்கெல்லாம் அவ அவர்களுக்கு கல்யாணம் ஆறுது, குழந்தை பிறக்கிறது, இந்த மனுஷாளுக்குன்னு இல்லை, எத்தனையோ ஜீவராசிகளுக்கு எத்தனையோ எல்லாத்துக்கும் குட்டியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுறதோ இல்லையோ, இது எல்லாம் எப்படி வளர்றது, இதுக்கு எத்தனைக்கு காரணமாக இருக்கிறவர் யாருன்னு சிவபெருமான்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடியவர் இன்னும் என்னென்னலாம் அருள் செய்யக்கூடியவராக இருக்கிறங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.